ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 36 சென்டில் ஃபார்ம் லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ஹைவேங்க, தாமரைக்குளம். தாமரைக்குளத்துலேருந்து 7 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக 36 சென்ட்டுங்க. 36 சென்டில் 33 தென்னை மரங்க இருக்குங்க. இந்த ஃபார்ம்லேண்டுக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வாகனம் வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வழித்தடம் தாங்க. தார் ரோடு பேசிங்கில் தான் இந்த ஃபார்ம் லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வந்து போகிறதுக்கெல்லாம் சௌகரியமான ஏரியாங்க. டோட்டலாக 33 தென்னை மரங்கள் உள்ளே அமைஞ்சிருக்குங்க. இதோட வயசு பார்த்தீங்கன்னா 25 வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. எல்லாமே நல்லா காய்ப்பு திறன் கொண்ட மரங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள். எல்லா மரமே பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சிட்ருக்கிற மரங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் வாங்கி பராமரிப்பு பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லா காய்க்கக்கூடிய மரங்க. எல்லாமே நாட்டு மரங்க. எல்லா மரத்துக்குமே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா போருங்க. அதாவது டோட்டலாக 4 ஃபார்ம் லேண்ட் இங்கே இருக்குங்க. பக்கத்தில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 ஃபார்ம் லேண்டு இருக்குது. 4 ஃபார்ம் லேண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு போருங்க. டைரெக்டாக சொட்டு நீருக்கு விட்டுடுறாங்க. நீங்கள் டெய்லி கூட நீங்கள் தண்ணி விட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதி இருக்குங்க. ஸோ பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே ஃபார்ம் லேண்டு தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நல்ல மெயினான ஏரியாவில் அமைஞ்ச ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது ஊருக்கு பக்கத்தாலேயே ஊரை ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் வாங்கி போட்டாலும் மந்த்லி வருமானம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் வாங்கி நீங்களே பராமரிப்பு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் வேலைக்கு ஆள்கள் வச்சு நீங்கள் பராமரிக்கிறனாலும் பராமரிச்சுக்கலாங்க. பக்கத்தில் 4 ஃபார்ம் லேண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ 4 பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் ஷேர் பண்ணி தான் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ கம்மியான சம்பளத்தில் தான் இதை பராமரிச்சுட்ருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 36 சென்டில் அமைஞ்ச ஃபார்ம் லேண்டுங்க. ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.